அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Anamika சமையல். இன்றைக்கி ஒரு பூரி ரெசிபி பார்க்கலாம். மேத்தியும் கொத்தமல்லியும் சேர்த்து ஒரு பூரி பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு முக்கால் கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் ஒரே ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். பாதி மாவு மைதாவும் பாதி மாவு கோதுமையும் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு ஒரு கப்பு மாவு மொத்தத்தில். அது ஒரு முக்கால் கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அஜ்வாயின் போட்டுக்கலாம். அஜ்வாயின் தமிழில் தெரியலையே, முறுக்குலலாம் போடுவீங்கள்ல, வாசனையாக இருக்கும்ல, குட்டி குட்டியாக இருக்கும், அது அது சேர்த்துக்கலாம். அது தமிழில் தெரியல, தமிழில் சொ சொல்லுங்கள் யாராவது. அப்புறம் ஒரு கப்பு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூனு கசூரி மேத்தி அதையும் சேர்த்துக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட நல்லா அந்த மாதிரி கீரை மேத்தி கீரையே கிடச்சிச்சின்னா வாடாமல் அதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கும், அதனால் இப்போ எடுத்த உடனே இது போட்டுடலாம். இப்போ ஒரே ஒரு உருளைக்கிழங்கு வேக வைக்கலை, பச்சை உருளைக்கிழங்கு மேல் தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறும்போது அந்த உருளைக்கிழங்கு வந்து ஒரு பாதி அளவுக்கு ஒரு வெந்துடும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு நல்லா கலந்துட்டு இந்த மாவு அதில் சேர்த்துடலாம். நம்ம ஜலிச்சு வச்சுருக்கோம் இந்த மாவு, ஜலிச்சுக்கணும், கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஜலிக்கும் போது ரெண்டு மாவும் ஈக்குவலாக நல்லா கலந்துரும், அதுக்காக தான் ஜலிக்கிறது. இது நல்லா நம்ம அந்த சுடு தண்ணியில் போட்டு நல்லா இதை கெண் கிண்டி விட்டுக்கலாம். நம்ம வந்து இடியாப்ப மாவு கிண்டுவோம்ல, அதே மாதிரி கிண்டி விட்டுடலாம். நல்லா கிண்டி விட்டாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. நான் மாவு போட்ட உடனே அவ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இது கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் நம்ம அதை கொஞ்சம் மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கை அதில் போடுற மாதிரி ஆறிடுச்சு. இதை இப்போ நல்லா நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். கொஞ்சம் சூட்டோடு பிசைஞ்சால் இந்த பூரி வந்து ரொம்ப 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 சாஃப்டாக இருக்கும். வாயில் போட்டு மெல்ல கூட வேண்டாம், அது அப்படியே தொண்டையில் இறங்கிடும், அவ்வளோ மெதுவாக இருக்கும். நான் இப்போ இந்த கடாயில் இருந்து எடுத்து இப்போ தட்டில் வச்சு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொஞ்சம் எண்ணெய் தடவி தடவி நல்லா மாலிஷ் பண்ணோம்னா மெழுகு மாதிரி வரும். அதுதான் பதம்.
கொஞ்சம் கூட கட்டியோ ரஃப்போ இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக மெழுகு எப்படி இருக்கும், மெழுகு வந்து ஒரு முக்கால்வாசி உருக்கும்போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வரும். அது வரைக்கும் நம்ம இதை கொஞ்சம் மாலிஷ் பண்ணணும். அவ்வளோதான் இதில் வேலை, வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சி இந்த கடாயில் வச்சு ஒரு தட்டை போட்டு மூடிடலாம், இல்லாட்டி அது வறண்டு போயிடும். இப்போ நம்ம பூரியாக போட்டுக்கலாம். அந்த கட்டையில், பூரி கட்டையிலையும் இந்த திரட்டுற கட்டையிலையும் கொஞ்சம் எண்ணெய் தடவி விட்டோம்னா நம்ம வர மாவு சேர்க்க போகிறதில்ல, இந்த எண்ணெய் வச்சு தான் இப்போ திரட்ட போகிறோம். அதுக்காக நம்ம எண்ணெய் எல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் தடவி விட்டுக்கலாம். தடவி விட்டுட்டு ரொம்ப சப்பாத்தி மாதிரி தேய்க்க வேண்டாம், கொஞ்சம் கனமாக இருந்தால் போதும். நம்ம இந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒரு டிஃபன் பாக்ஸோ ஒரு கிண்ணமோ ஒரு கிளாஸோ வச்சு ஒரு ஒரு நல்ல ஒரு ஷேப் வரத்துக்காக வேண்டி நம்ம இதை போட்டு எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு நல்லாவே அது ரவுண்டாக திரட்ட வரோம்னா நீங்கள் அப்படியே கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நானும் நல்லா ரவுண்டாகவே திரட்டுவேன். இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ இதே மாதிரி நம்ம பூரி எல்லாத்தையும் நல்லா போட்டு வச்சுக்கலாம். எல்லா பூரியும் போட்டு வச்சுக்கிட்டு அப்புறமா நம்ம பொரிச்சு பொரிக்கலாம். உங்களுக்கு காட்டுறதுக்கு தான் நான் இந்த மாதிரி பண்ணேன். மற்ற பூரியெல்லாம் நான் இந்த மாதிரி கிண்ணம் வைக்காமையே தான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ எண்ணெய் பாருங்கள், எல்லா பூரியும் போட்டாச்சு. இப்போ எண்ணெயை காய வச்சு பூரியாக சுட்டு எடுத்துட வேண்டியது தான். இந்த பூரி சுடும்போதெல்லாம் எனக்கு அந்த வெங்கடேஷ் பட் சார் ரொம்ப ஞாபகம் வருவார். ஏன்னா அவர் சொல்லுவார், என்ன இந்த கொதிக்கிற எண்ணெயில் போட்டு உன் தலையில் அந்த எண்ணெயை மொண்டு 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 ஊற்றினா அப்படியே புசு புசுன்னு வருவான் அப்படின்னு சொல்லுவாரா. எப்போவுமே எனக்கு இந்த பூரி சுடும்போது அவர் ஞாபகம் ரொம்பவே வரும். அவர் நினச்சிக்கிட்டே தான் நான் பூரி சுடுவேன். அதே மாதிரி எண்ணெயை மொண்டு மொண்டு அது தலைமையில் ஊற்றேன்னா இது புசு புசுன்னு வந்துடும். பாருங்க, இந்த பூரியும் நல்லா புசுன்னு வந்துருச்சு. எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம எல்லா பூரியும் போட்டு எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே எதுவுமே நமக்கு தொட்டுக்க வேண்டாம், அப்படியே நம்ம சாப்பிட்றலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். எல்லாமே ஒரு கண நேரத்தில் எல்லாமே காலியாயிரும். ஆனால் நான் சாப்பிட மாட்டேன். எல்லாத்தையும் நான் எடுத்தாச்சு, எல்லாம் பொரித்து முடிச்சாச்சு. இந்த உடச்சி காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
அதில் உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம்ல, அதனால் அது ரொம்ப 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 சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாதாரண பூரி சாப்பிட்றோம் அது இல்லாமல் இது ஒரு ஸ்பெஷல் டேஸ்ட்டில் இருக்கும். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.